எதிர்பாராத ட்விஸ்ட். திமுகவுக்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்த ஷாக் எதிரொலி. உயர் நீதிமன்றத்தின் மூலம் அதை தடுத்து நிறுத்த ஸ்டாலின் போட்ட பகீர் திட்டம். மனுவை திருப்பி அடித்து நீதிபதிகள் சொன்ன அதிரடி தீர்ப்பு. மத்திய அரசிடம் வசமாக சிக்கிக் கொண்ட திமுக. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டதால் தமிழகத்தில் சங்கர் ஜிவாலுக்கு பிறகு நியமிக்கப்படும் புதிய காவல்துறை டிஜிபி தனக்கு வேண்டப்பட்டவராக இருக்க வேண்டும், திமுகவுக்காக உழைக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்ற கோணத்தில் வெங்கட்ராமன் என்பவரை டிஜிபி பொறுப்பாக நியமித்தார். குறிப்பாக ஒரு மாநிலத்தின் டிஜிபி பதவிக்கான அதிகாரிகள் பட்டியலை மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையமான யூபிஎஸ்சிக்கு அனுப்ப வேண்டும். அப்படி அனுப்பும் பட்டியலில் உள்ள ஐபிஎஸ் அதிகாரிகளை பரிசீலனை செய்து யார் அடுத்த டிஜிபி என்பதை அவர்கள்தான் முடிவெடுப்பார்கள். ஆனால் இந்த முறை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அது குறித்த பட்டியலை மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பாமல் தனக்கு வேண்டப்பட்ட நபரை பொறுப்பு டிஜிபியாக அவசர கதியில் நியமித்து விட்டார். இந்த விவகாரத்தில் மத்திய அரசு நம்மை கண்டுகொள்ள மாட்டார்கள், இதற்கெதிராக யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்று அவர் ஒரு கணக்கு போட்டார். ஆனால் புதிய டிஜிபி விவகாரத்தில் மு க ஸ்டாலினுக்கு எதிராக உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பாய்ந்தது. அதுவும் இன்னும் ஆறு பேர் அடுத்த டிஜிபிக்கான பட்டியலில் இருக்கும்போது அந்த பட்டியலில் ஏழாவதாக இடம்பெற்றிருந்த வெங்கட்ராமனை பொறுப்பு டிஜிபியாக தமிழக அரசு நியமித்திருக்கிறது என்று குற்றம் சாட்டி மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஹவாய், ஏற்கனவே டிஜிபியாக இருந்த சங்கர் ஜிவாலின் பதவிக்காலம் முடிவதற்கு மூன்று மாதங்களுக்குள் முன்பே புதிய டிஜிபிக்கான பட்டியலை மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று சட்டத்திட்டம் உள்ளது. அப்படி இருக்கும்போது தமிழக அரசு அதை பின்பற்றாதது ஏன்? அதோடு நிரந்தரமாக ஒருவரை டிஜிபியாக நியமிக்காமல் பொறுப்பு டிஜிபியாக நியமித்ததின் காரணம் என்ன என்று கேள்வி விடுத்தார். அதற்கு தமிழக அரசு சரியான பதில் கொடுக்காமல் அடுத்த டிஜிபிக்கான பரிசீலனை நடைபெற்று வருகிறது என்று சொல்லி சமாளித்தார்கள். இதையடுத்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அடுத்த டிஜிபி பதவிக்கு தகுதியான அதிகாரிகளின் பட்டியலை உடனடியாக யூபிஎஸ்சி என்று சொல்லப்படும் மத்திய அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்துக்கு அனுப்ப வேண்டும், அவர்கள் சொல்லும் நபரை தமிழகத்தின் அடுத்த டிஜிபியாக நியமிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு ஒரு ஆணை போட்டார்கள். அதையடுத்து அதற்கான பட்டியலை உடனடியாக அனுப்பி வைப்பதாக தமிழக அரசு சார்பிலும் உச்சநீதிமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் இப்படி கொடுத்துவிட்டு சென்னை உயர் நீதிமன்றத்திலும் தங்களது அபிமானி ஒருவர் மூலமாக இதே டிஜிபி விவகாரத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது போன்று திமுக சார்பில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார்கள். அதாவது சமீப காலமாக உயர் நீதிமன்றம் தடை போட்டால் அதற்கு உச்ச நீதிமன்றம் அனுமதி கொடுத்து விடுகிறார்கள்.
அதேபோல் உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்தால் உச்சநீதிமன்றமானது தடை போட்டு விடுகிறார்கள். இப்படி இருவருமே எதிரும் புதிருமாக செயல்படுவதால் அதை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ள உச்சநீதிமன்றம் தங்கள் நியமித்துள்ள பொறுப்பு டிஜிபி நியமனத்துக்கு தடை போட்டுள்ள நிலையில் இதே வழக்கை சென்னை உயர் நீதிமன்றத்தில் நாம் தாக்கல் செய்தால் அவர்கள் இதற்கு எதிராகத்தான் தீர்ப்பு சொல்வார்கள். அதனால் இவர்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு போடும் இடைக்கால தடையை வைத்தே நாம் சட்டமன்ற தேர்தல் வரை வெங்கட்ராமனையே டிஜிபியாக பயன்படுத்தி விடலாம் என்றுதான் மு க ஸ்டாலின் ஒரு கணக்கு போட்டார். ஆனால் திமுகவின் அபிமானி இந்த பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் நியமனத்தை எதிர்த்து தாக்கல் செய்த மனுவை விசாரித்த சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அந்த மனுவை பரிசீலனை கூட செய்யாமல் ஏற்கனவே தற்காலிக அடிப்படையில் டிஜிபி நியமனம் செய்யக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதனால் வெங்கட்ராமனை நியமனம் செய்தது சட்டவிரோதம் என்பது தெரிய வந்துள்ளது. உச்ச நீதிமன்றத்தின் அந்த தீர்ப்பினை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். ஏற்கனவே டிஜிபிக்கு தகுதியான பல அதிகாரிகள் பட்டியலில் இருக்கும்போது அவர்களையெல்லாம் ஓரம் கட்டிவிட்டு வெங்கட்ராமனை நியமித்ததை ஏற்க முடியாது. அதனால் தமிழக அரசு உடனடியாக நிரந்தரமான டிஜிபியை தேர்வு செய்யும் பட்டியலை மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை நாங்களும் ஆதரிக்கிறோம் என்று சொல்லி திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுத்து விட்டார்கள். உச்சநீதிமன்றம் அளித்துள்ள இந்த தீர்ப்புக்கு கண்டிப்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தடை போடுவார்கள். அதனால் அதை வைத்தே இந்த பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமனை சட்டமன்ற தேர்தல் வரை நாம் கொண்டு சென்று விடலாம் என்று நினைத்த மு க ஸ்டாலினுக்கு உயர்நீதிமன்றத்தின் இந்த எதிர்பாராத தீர்ப்பு பலத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அடுத்த செய்தி, பிரச்சாரத்துக்கு மனைவியுடன் வருகிறாரா விஜய்? பரபரப்பை ஏற்படுத்தும் தவெகவினர். நடிகர் விஜய் அரசியல் கட்சியை தொடங்கியதிலிருந்து விக்கிரவாண்டி, மதுரையில் இரண்டு மாநில மாநாடு நடத்திவிட்டார். ஆனால் அந்த மாநாடுகளில் அவரது அப்பாவும் மாமாவும் கலந்து கொண்டார்கள். என்றாலும் அவரது மனைவியோ பிள்ளைகளோ அந்த மாநாட்டுக்கு வரவே இல்லை. ஏற்கனவே விஜய் தனது மனைவியை பிரிந்து விட்டதாக ஊடகங்களில் செய்திகள் வருகிறது. இந்த நேரத்தில் தற்போது இரண்டு மாநாடுகளிலும் அவரது மனைவி sangeetha வரவில்லை என்பதால் உண்மையிலேயே அவர்கள் பிரிந்துவிட்டது போலவே தற்போது பலரும் செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி விஜயின் மனைவி sangeetha அவரை விட்டு பிரிந்து தனது பிள்ளைகளுடன் லண்டனில் உள்ள தனது பெற்றோர் வீட்டில் வசித்து வருகிறார். அதனால்தான் விஜய் படங்களில் விழாக்களுக்கு கூட அவர் வருவதில்லை என்றும் பலதரப்பட்ட செய்திகள் வெளியாகி வருகின்றன. அதோடு விஜய் சினிமாவில் நடிப்பதை நிறுத்திவிட்டு அரசியலுக்கு வருவது அவரது மனைவிக்கு பிடிக்கவில்லை. அதனால்தான் கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே அவர்களிடையே கருத்து மோதல் நிலவி வருகிறது என்றும் விஜய் த்ரிஷாவுடன் நெருக்கமாக இருப்பதனால்தான் அவரது மனைவி sangeetha லண்டன் சென்று விட்டார் என்பது போன்றும் பலவிதமான செய்திகள் தொடர்ந்து வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில்தான் இதை இப்படியே விட்டால் அந்த செய்தியை உறுதிப்படுத்திக் கொள்வார்கள், விஜயின் இமேஜை கெடுத்து விடுவார்கள். அதனால் தேர்தல் பிரச்சாரத்தின் போதாவது தனது மனைவியுடன் விஜய் பொதுமக்கள் முன்பு தோன்ற வேண்டும் என்று அவரது தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் ஒரு கோரிக்கை வைத்துள்ளார்களாம். அதன் காரணமாகவே வருகிற பதிமூணாம் தேதி முதல் விஜய் திருச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் பிரச்சாரத்தை தொடங்கும் நிலையில் முக்கிய பிரச்சார நிகழ்ச்சிகளின் போது தனது மனைவியையும் உடனழைத்து செல்ல திட்டமிட்டு இருப்பதாக ஒரு செய்தி வெளியாகியிருக்கிறது.
என்றாலும் உண்மையிலேயே தனது மனைவியுடன் விஜய் பிரச்சாரம் செய்ய போறாரா, இல்லை தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தான் இது போன்ற ஒரு செய்தியை சோசியல் மீடியாவில் பரப்பிக் கொண்டு வருகிறார்களா என்பது இன்னும் சில தினங்களில் தெரிந்துவிடும். அடுத்த செய்தி, india pakistan கிரிக்கெட் போட்டி நடைபெறுமா? உச்ச நீதிமன்றத்துக்கு போன வழக்கு. வருகிற செப்டம்பர் பதினாலாம் தேதி இந்திய pakistan இடையே ஆசியா கோப்பை ஆடவர் கிரிக்கெட் தொடர் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இந்த போட்டியை ரத்து செய்ய கோரி உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. அந்த மனு நேற்று விசாரணைக்கு வந்தது. அந்த மனுவில் பகல்காம் பயங்கரவாத தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகளின் போது இந்திய மக்களும் ராணுவ வீரர்களும் உயிர் தியாகம் செய்தார்கள். அதனால் pakistan உடன் இந்திய கிரிக்கெட் போட்டியில் விளையாடுவது நாட்டின் கண்ணியம், பொதுமக்களின் உணவுக்கு முரணாக உள்ளது. மக்களின் உயிரை விட கிரிக்கெட் விளையாட்டு பெரிது கிடையாது. அதனால் இந்த போட்டியை ரத்து செய்ய வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை இந்த போட்டி நடைபெறுவதால் அவசர வழக்காக விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. நீதிபதி மகேஸ்வரி மற்றும் விஜய் ஆகியோர் அமர்வில் இந்த மனு விசாரணைக்கு வந்தது. அப்போது அவர்கள் இந்திய pakistan கிரிக்கெட் போட்டி நடைபெறுவதற்கு எந்த தடையும் இல்லை, அதை ரத்து செய்ய முடியாது என்று சொன்னதோடு இந்த மனுவை விசாரணைக்கு எடுக்க முடியாது என்று கூறி தள்ளுபடி செய்துவிட்டார்கள். இதன் மூலம் வருகிற பதினாலாம் தேதி india pakistan நாடுகளுக்கிடையே நடைபெறும் கிரிக்கெட் போட்டி நடைபெற எந்த தடையும் இல்லை என்பது உறுதியாகியிருக்கிறது.
விஜயின் சனிக்கிழமை பிரச்சாரம் கடுமையாக விமர்சனம் செய்த சீமான். நடிகர் விஜயின் செயல்பாடுகளை தொடர்ந்து விமர்சனம் செய்து வருகிறார் நாம் தமிழர் கட்சியின் சீமான். இந்நிலையில் தற்போது அவர் விஜய் சனிக்கிழமை தோறும் தான் பிரச்சாரம் செய்ய போவதாக அறிவித்திருப்பதையும் விமர்சனம் செய்துள்ளார். அது குறித்து சீமான் கூறுகையில், என்னுடைய கொள்கை தலைவர்கள் என்று காமராஜர், வேலுநாச்சியார் ஆகியோரை குறிப்பிடுகிறார் நடிகர் விஜய். அப்படி என்றால் அவர்களின் கொள்கையை பற்றி நீ பேச வேண்டும். அதோடு பாஜகவை கொள்கை எதிரி என்கிறாய். அப்படி என்றால் உன்னுடைய கொள்கை என்னவென்று சொல். அப்போதுதானே பாஜகவின் கொள்கைக்கு நீ எதிரியா இல்லையா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும் என்று கேள்வி எழுப்பியுள்ள சீமான், திருச்சியில் பேசுவதற்கு மட்டுமே பத்து நிமிடம் தான் கேட்டுள்ளார் விஜய். காரணம், சனிக்கிழமை வரை அவர் மனப்பாடம் பண்ண வேண்டும். அதை எப்படி பேச வேண்டும் என்று இவர் வீட்டிலேயே நடித்து பார்த்து பேச வேண்டும். அதற்காகத்தான் ஒரு வார காலம் அவகாசம் கேட்கிறார். அதோடு நான் சிங்கம் என்கிறார் இந்த விஜய். ஆனால் இவரது செயல்பாட்டை பார்க்கும்போது வேட்டையாட வரும் சிங்கம் போல் தெரியவில்லை, வேடிக்கை காட்ட வரும் சிங்கமாகத்தான் தெரிகிறது என்றும் அவரை கடுமையாக சீண்டியுள்ளார் சீமான்.